ஒரு சிறிய கிராமத்தில் லில்லி என்ற குட்டி பூனை வாழ்ந்தாள். லில்லி மிகவும் ஆர்வமுள்ள, நட்சத்திரங்களை பார்த்து கனவுகளை உருவாக்கும் குட்டி பூனை. அவளுக்கு இரவு நேரம் மிகவும் பிடித்தது. ஏனெனில் அந்த நேரம் சந்திரன் அவளை அழைத்து பேசுவதாக தோன்றியது. ஒரு நாள் லில்லி ஜன்னலுக்கு வந்ததும் சந்திரன் மென்மையாக பேசினான். லில்லி, இன்று நான் உன்னோடு ஒரு மாயாஜால பயணத்திற்கு வர விரும்புகிறேன். நிச்சயமாக இது ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும். லில்லி களிப்புடன் ஒப்புக்கொண்டாள். அப்போதே சந்திர ஒளி ஏணி தோன்றியது. லில்லி அதை ஏறி மேலே போய் வானில் பறந்த போல் அனுபவித்தாள். வானில் பறக்கும் அனுபவம். லில்லி மேகங்களை கடந்தே பறந்தாள். கீழே காட்டுகள், நதிகள், சிறிய கிராமங்கள் ஒளிர்ந்தன. ஒவ்வொரு இடத்திலும் சில விலங்குகள் அவளைக் கண்டு சிரித்தன. அப்பொழுது வானில் ட்விங்கிளிங் நட்சத்திர நண்பர்கள் வந்து லில்லியுடன் டான்ஸ் அண்ட் லல்லபை சாங் பாடினார்கள். வாவ், இந்த நடனம் எப்படித்தான் இன்பம் தரும்! லில்லி சிரித்தாள். நீ நல்ல மனம் கொண்டதால் நாம் உன்னை அழைத்தோம், நட்சத்திரங்கள் கூறின. நல்ல குழந்தைகளின் மனம் எப்போதும் பிரகாசிக்கும். லில்லி, நீ இன்று நட்சத்திரங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறாய், சந்திரன் சொன்னான். மாலை நேரம் வரும்போது சந்திரன் லில்லியை மீண்டும் ஜன்னலுக்குத் திருப்பினான். லில்லி மென்மையாக படுக்கையில் நார்க்குத்து தன் மனதில் சந்தோஷத்தை உணர்ந்தாள். நன்றி, சந்திரன், லில்லி சிரித்தாள். மொரால்: நல்ல மனம், அன்பு மற்றும் நண்பர்கள் வாழ்க்கையை மாயாஜாலமாக மாற்றும். கலை, நடனம் மற்றும் பாடல்கள் குழந்தையின் மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். கதை பிடிச்சிருக்குதானே? இன்னும் இது இப்படியெல்லாம் சூப்பர் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதை சீக்கிரம் வரும்.